காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிணாமமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. கழகத்தின் பல்வேறு சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தி வருகிறது D M K I T wing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக கழகத்தின் சமூக வலைதள பக்கத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு வருகிறது.
அந்த வகையில் ஐடி விங்கின் சமூக வலைதள பக்கத்தில் இன்று இரவு எட்டு மணிக்கு சிறப்புரையாற்றுகிறார் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு.உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிணாமமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. கழகத்தின் பல்வேறு சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தி வருகிறது D M K I T wing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக கழகத்தின் சமூக வலைதள பக்கத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு வருகிறது.
அந்த வகையில் ஐடி விங்கின் சமூக வலைதள பக்கத்தில் இன்று இரவு எட்டு மணிக்கு சிறப்புரையாற்றுகிறார் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு.உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிணாமமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. கழகத்தின் பல்வேறு சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தி வருகிறது D M K I T wing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக கழகத்தின் சமூக வலைதள பக்கத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு வருகிறது.
அந்த வகையில் ஐடி விங்கின் சமூக வலைதள பக்கத்தில் இன்று இரவு எட்டு மணிக்கு சிறப்புரையாற்றுகிறார் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு.உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிணாமமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. கழகத்தின் பல்வேறு சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தி வருகிறது D M K I T wing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக கழகத்தின் சமூக வலைதள பக்கத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு வருகிறது.
அந்த வகையில் ஐடி விங்கின் சமூக வலைதள பக்கத்தில் இன்று இரவு எட்டு மணிக்கு சிறப்புரையாற்றுகிறார் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு.உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிணாமமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. கழகத்தின் பல்வேறு சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தி வருகிறது D M K I T wing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக கழகத்தின் சமூக வலைதள பக்கத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு வருகிறது.
அந்த வகையில் ஐடி விங்கின் சமூக வலைதள பக்கத்தில் இன்று இரவு எட்டு மணிக்கு சிறப்புரையாற்றுகிறார் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு.உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிணாமமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. கழகத்தின் பல்வேறு சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தி வருகிறது D M K I T wing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக கழகத்தின் சமூக வலைதள பக்கத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு வருகிறது.
அந்த வகையில் ஐடி விங்கின் சமூக வலைதள பக்கத்தில் இன்று இரவு எட்டு மணிக்கு சிறப்புரையாற்றுகிறார் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு.உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிணாமமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. கழகத்தின் பல்வேறு சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தி வருகிறது D M K I T wing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக கழகத்தின் சமூக வலைதள பக்கத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு வருகிறது.
அந்த வகையில் ஐடி விங்கின் சமூக வலைதள பக்கத்தில் இன்று இரவு எட்டு மணிக்கு சிறப்புரையாற்றுகிறார் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு.உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிணாமமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. கழகத்தின் பல்வேறு சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தி வருகிறது D M K I T wing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக கழகத்தின் சமூக வலைதள பக்கத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு வருகிறது.
அந்த வகையில் ஐடி விங்கின் சமூக வலைதள பக்கத்தில் இன்று இரவு எட்டு மணிக்கு சிறப்புரையாற்றுகிறார் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு.உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிணாமமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. கழகத்தின் பல்வேறு சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தி வருகிறது D M K I T wing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக கழகத்தின் சமூக வலைதள பக்கத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு வருகிறது.
அந்த வகையில் ஐடி விங்கின் சமூக வலைதள பக்கத்தில் இன்று இரவு எட்டு மணிக்கு சிறப்புரையாற்றுகிறார் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு.உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிணாமமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. கழகத்தின் பல்வேறு சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தி வருகிறது D M K I T wing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக கழகத்தின் சமூக வலைதள பக்கத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு வருகிறது.
அந்த வகையில் ஐடி விங்கின் சமூக வலைதள பக்கத்தில் இன்று இரவு எட்டு மணிக்கு சிறப்புரையாற்றுகிறார் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு.உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிணாமமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. கழகத்தின் பல்வேறு சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தி வருகிறது D M K I T wing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக கழகத்தின் சமூக வலைதள பக்கத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு வருகிறது.
அந்த வகையில் ஐடி விங்கின் சமூக வலைதள பக்கத்தில் இன்று இரவு எட்டு மணிக்கு சிறப்புரையாற்றுகிறார் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு.உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிணாமமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. கழகத்தின் பல்வேறு சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தி வருகிறது D M K I T wing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக கழகத்தின் சமூக வலைதள பக்கத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு வருகிறது.
அந்த வகையில் ஐடி விங்கின் சமூக வலைதள பக்கத்தில் இன்று இரவு எட்டு மணிக்கு சிறப்புரையாற்றுகிறார் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு udhayanidhi ஸ்டாலின் அவர்கள்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிணாமமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. கழகத்தின் பல்வேறு சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தி வருகிறது D M K I T wing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக கழகத்தின் சமூக வலைதள பக்கத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு வருகிறது.
அந்த வகையில் ஐடி விங்கின் சமூக வலைதள பக்கத்தில் இன்று இரவு எட்டு மணிக்கு சிறப்புரையாற்றுகிறார் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு.உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிணாமமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. கழகத்தின் பல்வேறு சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தி வருகிறது D M K I T wing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக கழகத்தின் சமூக வலைதள பக்கத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு வருகிறது.
அந்த வகையில் ஐடி விங்கின் சமூக வலைதள பக்கத்தில் இன்று இரவு எட்டு மணிக்கு சிறப்புரையாற்றுகிறார் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு.உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிணாமமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. கழகத்தின் பல்வேறு சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தி வருகிறது D M K I T wing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக கழகத்தின் சமூக வலைதள பக்கத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு வருகிறது.
அந்த வகையில் ஐடி விங்கின் சமூக வலைதள பக்கத்தில் இன்று இரவு எட்டு மணிக்கு சிறப்புரையாற்றுகிறார் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு.உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிணாமமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. கழகத்தின் பல்வேறு சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தி வருகிறது D M K I T wing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக கழகத்தின் சமூக வலைதள பக்கத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு வருகிறது.
அந்த வகையில் ஐடி விங்கின் சமூக வலைதள பக்கத்தில் இன்று இரவு எட்டு மணிக்கு சிறப்புரையாற்றுகிறார் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு.உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிணாமமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. கழகத்தின் பல்வேறு சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தி வருகிறது D M K I T wing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக கழகத்தின் சமூக வலைதள பக்கத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு வருகிறது.
அந்த வகையில் ஐடி விங்கின் சமூக வலைதள பக்கத்தில் இன்று இரவு எட்டு மணிக்கு சிறப்புரையாற்றுகிறார் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு.உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிணாமமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. கழகத்தின் பல்வேறு சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தி வருகிறது D M K I T wing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக கழகத்தின் சமூக வலைதள பக்கத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு வருகிறது.
அந்த வகையில் ஐடி விங்கின் சமூக வலைதள பக்கத்தில் இன்று இரவு எட்டு மணிக்கு சிறப்புரையாற்றுகிறார் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு.உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிணாமமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. கழகத்தின் பல்வேறு சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தி வருகிறது D M K I T wing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக கழகத்தின் சமூக வலைதள பக்கத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு வருகிறது.
அந்த வகையில் ஐடி விங்கின் சமூக வலைதள பக்கத்தில் இன்று இரவு எட்டு மணிக்கு சிறப்புரையாற்றுகிறார் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு.உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிணாமமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. கழகத்தின் பல்வேறு சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தி வருகிறது D M K I T wing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக கழகத்தின் சமூக வலைதள பக்கத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு வருகிறது.
அந்த வகையில் ஐடி விங்கின் சமூக வலைதள பக்கத்தில் இன்று இரவு எட்டு மணிக்கு சிறப்புரையாற்றுகிறார் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு.உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில்
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிமாணமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி D M K I T wing. கழகத்தின் பல சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து சிறப்பாக நடத்தியது திமுக I T wing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக ட்விட்டர் ஸ்பேசஸ் தளத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு அதன் நிறைவாக மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் இரண்டு முறை சிறப்புரையாற்றியுள்ளார்.
இந்தியா முழுவதும் திராவிடவியல் கோட்பாட்டை கொண்டு போவோம். அடுத்து செப்டம்பர் திராவிட மாதத்தை வெற்றி விழா கொண்டாட்ட மாதமா கொண்டாடுவோம்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்
திராவிட மாதம்.
அனைவருக்கும் வணக்கம். திராவிட மாதத்துடைய ஒரு பகுதியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சிறப்பு குரு நிகழ்ச்சியில பங்கேற்று பேசுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கழகத் தலைவர் மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி மாண்புமிகு அமைச்சர் கழக ஐடி விங்கினுடைய செயலாளர் சகோதரர் டி ஆர் பி ராஜா அவர்களுடைய முன்னெடுப்புல மூன்றாவது ஆண்டாக திராவிட மாதம் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. நான் இளைஞரணி செயலாளர் என்றாலும் ஐடி விங்குடைய செயல்பாடுகளை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். பல்வேறு கட்சிகளுக்கு I T wing இருந்தாலும் நம்முடைய கழக I T wing தான் இருப்பதிலே ரொம்ப துடிப்பான I T wing. அந்த அளவுக்கு மிகச்சிறப்பாக நீங்கள் அத்தனை பேரும் செயல்படுறீங்க. இந்த திராவிட மாதம் நிகழ்ச்சியை அறிவு திருவிழான்னு சொல்ற அளவுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கீங்க. இன்னைக்கு களத்தில் எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கணுமோ அதே அளவு சோசியல் மீடியாலையும் நம்ம வலிமையாக இருக்க வேண்டிய தேவை இருக்கு. எக்ஸ் எனப்படும் ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மாதிரியான சோசியல் மீடியாவில் தான் நெரட்டிவ்ஸ் செட் பண்றாங்க. இணையத்தில் உருவாக்கப்படுற கருத்துக்கள் தான் இன்ஃபர்மேஷனாக, ஒப்பீனியனாக மாறுது. அதுவே நொடியில உலகம் முழுக்க போய் சேருது. இதை உணர்ந்து திராவிட மாதம் அப்படின்ற தலைப்புல ஏராளமான நிகழ்ச்சிகள், இணைய கருத்தரங்குகளை நடத்துகின்ற ஐடி விங்கிற்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இளைஞரணி நிகழ்ச்சிகளுக்கு அடுத்தபடியா நான் அதிகமாக கலந்துக்கிறது I T wing நிகழ்ச்சிகள் தான். சில மாதங்களுக்கு முன்னாடி சென்னையில நீங்க நடத்தின விங் டூ பாயிண்ட் ஓ மாநில மாநாட்டில் பங்கேற்று பேசினேன். கோவையில் நடந்த I T wing சமூக வலைதள பயிற்சி கூட்டத்திலையும் கலந்து கொண்டு உரையாற்றினார். அந்த உரிமையோடு தான் திராவிடம் காக்கும் இளைஞர்கள் அப்படின்ற தலைப்புல இன்னைக்கு என்ன பேச கூப்பிட்டுருக்கீங்கன்னு நான் நம்புறேன். தமிழ்நாட்டை காப்பாற்ற இளைஞர்களால் உருவாக்கப்பட்டது தான் நம்முடைய திராவிட இயக்கம். சுயமரியாதை இயக்கம் வந்து நூறு வருஷம் ஆக போகுது. திராவிட முன்னேற்ற கழகம் பவள விழாவை நிறைவு செய்யுது. பெரியார், அண்ணா, கலைஞர், பேராசிரியர் தாத்தான்னு நம்முடைய தலைவர்கள் எல்லாம் நூற்றாண்டை நிறைவு செஞ்சிருக்காங்க. இத்தனை வருஷம் ஆகியும் நம்முடைய திராவிட இயக்க கொள்கைகள் அதே வலிமையோடும் இளமையோடும் இருக்குது. ஏன்னா இந்த கொள்கைகளை உருவாக்கிய போது நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் இளைஞர்கள். சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிய பொழுது பெரியாருக்கு வயசு நாற்பத்தி ஆறு, திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய பொழுது அண்ணாவுக்கு வயசு நாற்பத்தி ஒன்னு, திமுக கழகத்திற்கு தலைவரான போது கலைஞருக்கு வயசு நாற்பத்தி அஞ்சு. இப்படி இளைஞர்களை தலைவராக பெற்று இளைஞர்களால் உருவாக்கப்பட்டு இளைஞர்களால் பரப்பப்பட்ட கொள்கைனா அது நம்முடைய திராவிட இயக்க கொள்கைகள் தான். உடல் நலிவுற்ற போதும் பகுத்தறிவு கருத்துக்களை மேடைகளில் பேசியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். நம்முடைய மாநிலத்திற்கு Tamilnadu ன்னு பெயர் சூட்டுற நிகழ்ச்சிக்கு போக வேண்டாம்னு மருத்துவர்கள் சொன்னப்போ அந்த நிகழ்ச்சிக்கு போகலைன்னா இந்த உயிர் இருந்தா என்ன போனா என்னன்னு கேட்டவர் தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். இறுதி வரை Tamilnadu எங்கும் சுற்றி சுழன்று மக்கள் பணியாற்றியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். நம்ம தலைவருடைய உடம்புக்கு வயசானதை தவிர அவங்களுடைய உள்ளத்திற்கு என்னைக்குமே வயசாகலை. மொழி உரிமை, சமூக நீதி, மாநில சுயாட்சி, பெண் விடுதலை, இப்படி நம்முடைய கொள்கைகளை நம்முடைய தலைவர்கள் இளைஞர்களிடம் இறுதி வரை பேசிக்கொண்டே இருந்தாங்க. அதனால்தான் அவங்களால பல லட்சம் இளைஞர்களை ஈர்க்க முடிஞ்சது. மொழி உரிமையை எடுத்துக்கிட்டா Tamilnadu ல இரண்டு முறை இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்திருக்கு. Tamilnadu ல இரண்டு முறையும் இந்திய எதிர்த்து போராடியது இளைஞர்கள் தான். தாளமுத்து நடராசன், கீழப்பழுவூர் சின்னசாமி, இப்படி ஏராளமான இளைஞர்கள் Tamil மொழிக்காக உயிர் தியாகம் பண்ணாங்க. அவங்க எல்லாருமே திராவிட இயக்க கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டவங்க. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் Tamilnadu ல இருமொழி கொள்கை தொடருது. இந்தி திணிப்பை ஏற்காத மாநிலமா Tamilnadu இன்னைக்கும் இருக்கு. அதே மாதிரி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு பெரியார் போராட்டம் அறிவிச்சப்போ முதல்ல போய் நின்னவங்க தமிழ்நாட்டு இளைஞர்கள். இளைஞர்கள் போராட்டத்துல தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் முதல் முறையா திருத்தப்பட்டு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. சமீபத்துல நம்முடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையின் சார்பாக பெரியார் நினைவு கருத்தரங்கம் ஒன்றை நடத்தணும். அந்த நிகழ்ச்சிக்கு பார்வையாளராக வந்தவங்க எல்லாருமே கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள். பெரியாரை பற்றி அந்த கூட்டத்துல ஒவ்வொரு பேச்சாளரும் பேச பேச அத்தனை இளைஞர்களும் உற்சாகத்தோடு கைத்தட்டி விசில் அடிச்சு கொண்டாடினாங்க. அந்த அளவுக்கு பெரியார் இன்னைக்கும் இளைஞர் மத்தியில ரிலவெண்டா இருக்காரு, கனெக்ட் ஆகிறார். இதுக்கு என்ன காரணம்? பெரியார் எதையுமே இளைஞர்களுக்காக சிந்தித்தார். அவருடைய சிந்தனைகள், கருத்துகள் எல்லாமே இளைஞர்களை நோக்கி இருந்துச்சு. ஏன்னா அன்னைக்கு இருந்த பெரியவர்கள் எல்லாம் சம்பிரதாயம் சடங்குன்னு பழமையில ஊறி போயிருந்தாங்க. ஆகவே இளைஞர்கள்கிட்ட இருந்து மாற்றத்தை உண்டு பண்ணணும்னு பெரியார் உழைத்தார். அதனாலதான் இளைஞராக இருந்த அண்ணா பெரியாருடைய தலைமை மாணவராக இருந்தார். இளைஞராக இருந்த நம்முடைய கலைஞர் அவர்கள் பெரியாருடைய ஈரோட்டு குருகுலத்துல பயிற்சி பெற்றார். சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரம் வேணும்னு தந்தை பெரியார் குரல் கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல கழக ஆட்சி அமைந்த பொழுது பேரறிஞர் அண்ணா அவர்கள் சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரம் கொடுத்தார். அதுல என்ன சிறப்புன்னா, சட்டம் வருவதற்கு முன்பு யாரெல்லாம் சுயமரியாதை திருமணம் செஞ்சாங்களோ அந்த திருமணங்களும் செல்லும்னு ரெட்ரோஸ்பெக்டிவ் எஃபெக்ட்ல அண்ணா சட்டம் போட்டார். அதற்கு காரணம் பெரியாருடைய கொள்கையின்படி அந்த காலத்துல ஏராளமான இளைஞர்கள் சுயமரியாதை திருமணம் செஞ்சிருந்தாங்க. பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கணும்னு செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாட்டுல தந்தை பெரியார் அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றினார். அதற்கு சட்ட அங்கீகாரம் கொடுத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். பெரியார் எப்படி தன்னுடைய கொள்கைகளால இளைஞர்களை ஈர்த்தாரோ அதே மாதிரி தன்னுடைய பேச்சாலையும் எழுத்தாலையும் இளைஞர்களை ஈர்த்தவர் தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் இயக்கத்தில் இருந்த எல்லாரையும் தம்பின்னு பாசத்தோடு அழைச்சார். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் தன்னுடைய தம்பிமார்களை என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளேன்னு அழைச்சார். கலைஞர் அவர்கள் தன்னுடைய பதினெட்டாவது வயதுல முரசொலியை தொடங்கினார். கலைஞரை போன்ற அண்ணாவின் தம்பிகள் பலர் ஏராளமான பத்திரிகைகளை நடத்தினாங்க.
அந்த இளைஞர் படை தமிழ்நாட்டுடைய மூலை முடுக்கெல்லாம் திராவிட இயக்க கருத்துக்களை பேச்சாலும் எழுத்தாலும் கொண்டு சேர்த்தது. சலூன் கடைகள், டீ கடைகள் கூட படிப்பகமா மாத்தினாங்க. குறிப்பிட்ட சிலருடைய கைகள் இருந்த கலைத்துறைக்குள்ள அண்ணா, கலைஞர் வந்த பிறகுதான் எளிய மக்களுக்கான சினிமாக்கள் வந்துச்சு. அண்ணாவுடைய வேலைக்காரி, கலைஞருடைய பராசக்தி Tamil சினிமாவோட போக்கையே மாத்துச்சு. அண்ணா மறைவுக்கு பின்பு இளைஞராக ஆட்சிக்கு பொறுப்புக்கு வந்த கலைஞர் அவர்கள் செய்த சாதனைகளை விளக்கணும்னா இந்த ஒரு கூட்டம் பத்தாது. Tamilnadu எங்கும் பள்ளிகளை திறந்தார். மாணவர்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயணம், நுழைவுத் தேர்வு ரத்து, Tamil வழி பொறியியல் கல்வி, முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு கட்டண சலுகை, டைடல் பார்க், Tamil படித்தவர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை, இப்படி சொல்லிட்டே போகலாம். மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற பிரிவினை உருவாக்கி இருபது சதவீத இடஒதுக்கீடு, அருந்ததியர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் உள் இடஒதுக்கீடுன்னு கலைஞர் நிகழ்த்திய சமூக நீதி சாதனையால பலன் பெற்ற பலன் பெறப்போகிற இளைஞர்கள் ஏராளம். தமிழ்நாட்டு இளைஞர்களுடைய நலனுக்காக கலைஞர் அவர்கள்தான் முதல் முறையா இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தொடங்கினார். அந்த துறைக்கு இன்னைக்கு நான் அமைச்சராக இருப்பதை நினைச்சு பெருமைப்படுறேன். நம்முடைய கழக தலைவர் அவர்களும் இளைஞராக கழகத்துள்ள காலடி எடுத்து வச்சவர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல கோபாலபுரத்துல இருந்த ஒரு சலூன் கடையில கோபாலபுரம் இளைஞர் திமுகவை தொடங்கினார். அப்பொழுதே சென்னை மாநகராட்சி தேர்தலில் கழகத்திற்காக மைக்க பிடிச்சுக்கிட்டு தேர்தல் வேலைகளை செஞ்சார். நாடகங்கள் மூலம் கழக கொள்கை பிரச்சாரம் செஞ்சார். இந்தி எதிர்ப்பு போராட்டம் எப்படி கலைஞரை அரசியலுக்கு கொண்டு வந்ததோ அதே மாதிரி எமர்ஜென்சி அடக்குமுறை தான் நம்முடைய தலைவர் அவர்களை அரசியல் பாதையை தீர்மானிச்சது. திருமணமான சில மாதங்களிலேயே மிசாவில் கைது செய்யப்பட்டு சிறை கொடுமைகளை அனுபவித்தவர் நம்முடைய தலைவர் அவர்கள். கழகத்துக்குள்ள இளைஞர் படையை கொண்டு வரணும்னு மதுரை ஜான்சிராணி பூங்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இளைஞரணியை தொடங்கினார். இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்று லட்சக்கணக்கான கழக இளைஞர்களை கொள்கை மயப்படுத்தியது நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தான். இளைஞரணி கழகத்துடைய முதன்மை அணின்னு முத்தமிழ் கலைஞர் அவர்களே சொன்னார்னா அதற்கு காரணம் நம்முடைய தலைவருடைய உழைப்பு. இன்னைக்கு கழகத்துடைய தலைவராகவும் கழகத்தை வலிமையோடு வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நம்முடைய முதலமைச்சருடைய தலைமையில கழகம் சந்திச்ச பத்துக்கும் மேற்பட்ட தேர்தல்களில் தொடர் வெற்றியை மட்டுமே நாம் பெற்றிருக்கிறோம். இன்னைக்கு இந்தியா இந்தியாவை இருக்கிறதுக்கு நம் தலைவர் அவர்கள் உருவாக்கிய இந்தியா கூட்டணி தான் காரணம். நம்முடைய தலைவர்களுடைய கட்டளை ஏற்று இளைஞர்களை திரட்டி கழக இளைஞரணி சார்பாக பல்வேறு பணிகளை செஞ்சிட்டு இருக்கோம். குடியுரிமை திருத்த சட்ட எதிர்ப்பு போராட்டம் முதல் நீட் எதிர்ப்பு போராட்டம் வரை எத்தனையோ போராட்ட களங்களை இளைஞரணி சார்பில் முன்னெடுத்திருக்கிறோம். லட்சக்கணக்கான இளைஞர்களை இளைஞரணியில உறுப்பினராக சேர்த்து கழகத்தை வலுப்படுத்தியிருக்கிறோம். கொரோனா பெருந்தொற்று காலத்துல நிவாரண பணிகளை செஞ்சோம். திராவிட மாடல் பயிற்சி பாசறை கூட்டங்கள், முரசொலி பாசறை பக்கம், முத்தமிழறிஞர் பதிப்பகம், கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு தொகுதிதோறும் கலைஞர் நூலகங்கள், என் உயிரினும் மேலான கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டிகள், இப்படி அடுத்த தலைமுறை இளைஞர்களிடம் திராவிட இயக்க கொள்கைகளை கொண்டு சேர்க்கணும்னு இளைஞரணி உறுதியோடு செயல்படுது. இன்னைக்கு ஒரு விஷயத்த பெருமையோடு இங்க நான் சொல்லிக்க விரும்புகின்றேன். திராவிட இயக்கம் மேல சுமத்தப்படுகின்ற அவதூறுகள், பொய் குற்றச்சாட்டுகளை களத்திலும் சமூக வலைதளத்திலும் முறியடிக்கிறது யாருன்னு பார்த்தா எல்லோருமே இளைஞர்கள் தான். சோசியல் மீடியாவை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தி சாதிய மதவாத பிற்போக்கு சக்திகளுக்கு உரிய பதிலடி கொடுக்கறதும் நம்முடைய இளைஞர்கள் தான். தமிழ்நாட்டு இளைஞர்கள் ரொம்ப தெளிவானவங்க. ஏன்னா நம்முடைய இளைஞர்கள் திராவிட இயக்க கொள்கை வழி நடப்பவர்கள். இன்னைக்கு பக்கத்து மாநிலத்துல ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். அங்க ஆளுங்கட்சி எதிர்கட்சியை பார்த்து பாவம் பண்ணிட்டீங்கன்னு சொல்றாங்க, எதிர்கட்சி ஆளுங்கட்சி தான் பாவம் பண்ணிடுச்சுன்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பரிகார பூஜை செய்ய போறதா அறிவிச்சிருக்கிறாங்க. இது மாதிரியான ஒரு அரசியல் தமிழ்நாட்டுல ஒருபோதும் நடந்ததில்லை, நடக்கவும் நடக்காது. ஏன்னா இது பெரியார் மண், திராவிட மண். மதம் வேறு அரசியல் வேறுங்கிற பகுத்தறிவை நம்முடைய இளைஞர்களுக்கு கொடுத்தது திராவிட இயக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல மட்டும்தான் மதத்தை வச்சு அரசியல் செய்யவே முடியாத நிலை இருக்கு. ஆகவே திராவிட இயக்க கொள்கைகளை நாம் இன்னும் வேகத்தோடு முன்னெடுப்போம். முன்பு தெருமுனை கூட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு சோசியல் மீடியாவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். களம் மாறி இருக்கே தவிர நம்முடைய கடமைகள் மாறல. எனவே திராவிடம் காக்கின்ற அந்த பணியை இளைஞர்கள் எப்பொழுதுமே தோய்வின்றி தொடருவோம். திராவிட மாதம் நிகழ்ச்சிகளை சிறப்பாக ஒருங்கிணைத்த ஐடி விங்கிற்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்.
திராவிட மாதம்.